Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஸ்டப்டு சப்பாத்தி, அதாவது பீட்ரூட்டில் செஞ்சுருக்கேங்க. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you. Triangle ஷேப்பில் ஒரு சப்பாத்தியும் ரவுண்ட் ஷேப்பில் சப்பாத்தியும் செஞ்சுருக்கேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு குருமா பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போது மாவு நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் வந்து உப்பு போட்டாச்சுங்க. தண்ணி நான் தெளித்து தெளித்து பிசைவேன். நான் கொஞ்சம் அப்படியே ஊற்றுறேன்னா அது ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு, அதனால நான் ஊற்றுறேங்க. தெ ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்களாம் தெளித்து தெளித்து பிசைங்க. இந்தளவு ஷைனிங்காக பிசையணும். பிறகு நான் இதை வந்து நம்ம உருட்டிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா உருட்டி வச்சு அதில் கத்தியில் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சு போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு உருண்டையில் ரெண்டாக பிரித்து தனித்தனியாக இப்போ தேய்க்க போகிறேன். எப்போவுமே கோ அரைச்ச கோதுமாவு தாங்க ரொம்ப நல்லா இருக்கும் சப்பாத்திக்கு. நம்ம வந்து கடையில் வாங்குறத விட அரைச்ச கோதுமாவு தான் நல்லா இருக்கும். வெயில் வெயிலே இல்லாதனால நான் வாங்கின கோதுமை அப்படியே வச்சுருக்கேங்க. அதனால் கடையில் வாங்கிட்டேன் இந்த தடவை. இப்போ பாருங்கள், ஒரு இது தேய்ச்சாச்சு. இன்னொன்று அதே மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக கூட தேய்ச்சிக்கலாம், பெருசாகவும் தேய்ச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், பீட்ரூட்டு நான் வந்து பொரியல் மாதிரி துருவி பொரியல் மாதிரி பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் அந்த தேங்காயெலாம் போடாமல் அப்படியே ப்ளைனாக வரமிளகா மட்டும் சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி போட்டு செஞ்சாச்சுங்க. சிம்பிளாக பண்ணியிருக்கேன். நம்ம நிறைய மசாலாலாம் போடாமல் சிம்பிளாக நம்ம செய்யணும் நைட்டுக்கெல்லாம் எப்போவுமே. இப்போ பாருங்கள், பீட்ரூட் போட்டாச்சு. இன்னொரு தேய்ச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா சப்பாத்தி, அதை இது மேலே சேர்த்திடணும். இப்போ பாருங்கள், மைதா மாவு பேஸ்ட்டு இதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஓரத்தில் எல்லாமே நம்ம தடவி விட்டுடணும். அப்போ தான் இந்த பீட்ரூட்டெல்லாம் வெளியே வராமல் இருக்கும். இப்போ நல்லா தடவி விட்டாச்சு. இப்போ வந்து அதை தேய்ச்சி வச்ச இன்னொரு பீஸுங்க, அது இது மேலே போ போட்டுடலாம். போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிடணும் ஓரத்தில். நல்லா ப்ரெஸ் பண்ணோம்னா வெளியவே வராதுங்க. அப்போ நம்ம அவ்வளோதாங்க. ஏற்கனவே தேய்ச்சிட்டோம், அது மேலே இதையும் தேய்ச்சி நம்ம இப்போ வச்சுட்டோம். தே இது அதுக்கு மேலே தேய்க்க தேவையில்லை. இவ்வளோதாங்க. ஈஸியஸ்ட்டு மெத்தடில் நான் இது உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன்.
இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் காஞ்ச பிறகு, அதாவது வெள்ளையாக ஆன ஆன பிறகு, வெந்த பிறகு தாங்க நம்ம ஆயிலே போடணும். நான் ஆயில் போட்டுட்டேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்றுங்க, நான் கோன் ஷேப்பில் ஒன்று உங்களுக்கு காட்ட போகிறேன். அது வந்து எப்படின்னா பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு, இந்த ரவுண்ட் ஷேப்பில் நம்ம தேய்ச்சிட்டு ஓரத்தில் இந்த பீட்ரூட் பொரியல், நம்ம எந்த பொரியல் வேணுமானாலும் வச்சுக்கலாங்க. நம்ம எ வெண்டைக்காய் கூட வைக்கலாங்க. பொடி பொடியாக நறுக்கி வச்சா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கோன் ஷேப்பில் நம்ம மடித்தாச்சு. அவ்வளோதாங்க. கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சா போதும். மேலாக லைட்டாக தேய்ச்சோம்னா பாருங்கள், இந்த மாதிரி கோன் ஷேப்பில் நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். அதே போல் தாங்க இது உருளைக்கிழங்கு அந்த மாதிரி எது வேணாலும் நார்த் இந்தியாவில் எந்த ஒரு கீரை கூட போட்டு ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி நம்ம எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே நம்ம ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்டாவே போதும், எதுவுமே தொட்டுக்க தேவையில்லை. பாருங்கள், நல்லா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. கோன் சப்பாத்தி ஒன்று, ரவுண்ட் சப்பாத்தி ஒன்று. அப்படியே இருக்கிற மாவெல்லாம் ஒன்று ஒன்றா நான் திரட்டிட்டு சுட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் இன்னொரு சப்பாத்தியும் சுட ஆரம்பித்தாச்சுங்க. சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.